அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். இன்றும் நிறைய விஷயங்கள் டாக்டர் அர்ச்சுனா பற்றி பேச போகின்றேன். அதாவது வந்து ஏற்கனவே நான் நேற்று சொன்னதுதான், டாக்டர் அர்ச்சுனாவுடைய உரை வந்து பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தில் வந்து நீக்கப்பட்டு விட்டது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்கிறது. அதே மாதிரி என்பிபி அரசாங்கம் கூட அந்த செய்தியை வந்து வெளியிட்டிருக்கிறது. அதே மாதிரி அர்ச்சுனா டாக்டர் அவருடைய பேரில் வந்து பணங்கள் சுத்துமாத்து செய்யப்பட்டிருப்பதாக யூடியூபர் மீது புகார்கள் வந்து கொண்டிருக்கின்றது. அதே மாதிரி அர்ச்சுனா கட்சியிலிருந்து வெளியேறினவர்களையே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அர்ச்சுனாவுக்கு எதிராக வந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறது மட்டுமில்லாமல் திரு டக்ளஸ் தேவானந்தா அவர்களும் வந்து டாக்டர் அர்ச்சுனா பற்றி தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருக்காங்க. இந்த விஷயம் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த விஷயம் பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலை பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை வந்து அமர்த்தி விட்டுருங்க. ஏற்கனவே நான் இதுக்கு முதல் பகிர்ந்த வீடியோவில் நான் பகிர்ந்த விஷயம்தான். அதாவது வந்து இந்த ஊடகங்கள் டாக்டர் அர்ச்சுனா பற்றி தவறான வகையில் கருத்துக்கள் தெரிவிக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா மீது வன்மத்தை அளவுக்கு அதிகமாக கக்குறது. அதே மாதிரி டாக்டர் அர்ச்சுனா வந்து என்ன ஒரு நல்ல விஷயத்தை செய்தாலும் அதிலே பிழையை கண்டு அவரை வந்து அவர் மீது அவதூறு பரப்புகிறது. இவ்வாறான விஷயங்கள் வந்து நான் ஏற்கனவே நான் உங்களோட நிறைய இடங்களை வந்து பகிர்ந்திருக்கிறேன், நிறைய வீடியோக்குள்ள பகிர்ந்திருக்கிறேன். அதே மாதிரி நேற்று பாராளுமன்றத்தில் வந்து இடம்பெற்ற ஒரு விஷயம், டாக்டர் அர்ச்சுனா அந்த 170 யாழ் போதனா வைத்தியசாலை தொண்டர்களுக்காக குரல் கொடுத்தது. அது மட்டுமில்லாமல் யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய வைத்திய அதிகாரி டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்களுக்கு எதிராக வந்து நடவடிக்கை எடுக்குமாறு பாராளுமன்றத்தில் வந்து குரல் கொடுத்தது சம்பந்தமாக கதைக்கின்ற பொழுது அங்கே டாக்டர் அர்ச்சுனா தனக்கு என்ன விஷயத்தை நீங்கள் பேசுவதற்காக எழுதி அனுப்பினீர்களோ அந்த விஷயத்தை மட்டும் பேசுங்கள் அப்படி என்ற பொழுது நீங்கள் எனக்கு பேச நேரம் தராத பட்சத்தில் நான் இங்கே வர தேவையில்லை. இப்படியான விஷயங்கள் எல்லாமே வந்து நீங்கள் வீடியோக்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இவை எல்லாம் சமூக வலைத்தளங்களில் இருக்கிற விஷயம்தான். இதில் வந்து எல்லாமே மறைப்பதற்கு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறமாக வந்து பார்த்தீங்க சொன்னால் இந்த டாக்டர் அர்ச்சுனா பேசிய விஷயங்கள் பாராளுமன்றத்தில் வந்து நீக்கப்பட்டு விட்டது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பரவலாக பேசப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் ஊடகங்கள் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த செய்தி வந்து முழு ஊடகங்களிலும் அனைத்து ஊடகங்களும் வந்து முதல் பக்கத்திலேயே வந்து பத்திரிகைகளில் வந்து வெளியாகி இருக்கிறது. அதே மாதிரி இணைய ஊடகங்களில் அது பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. இதுக்கப்புறமாக வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் வந்து தொலைபேசி அழைப்பெடுத்து கேட்டு இதனுடைய உண்மை நிலை என்ன, நான் பேசியதை வந்து நீங்கள் நீக்கி விட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிற பொழுது பாராளுமன்றத்திலிருந்து சொல்லப்பட்டது பதில் வந்து இல்லை மந்திரி, உங்களுடைய விஷயத்தை வந்து நாங்கள் நீக்கவில்லை, நீங்கள் பேசுகின்ற பொழுது இடையிலே வந்து வேறொருவர் கதைச்ச ஒரு விஷயத்தை தான் நாங்கள் வேறொரு அமைச்சரோ பாராளுமன்ற உறுப்பினர் கதைச்ச விஷயத்தை தான் நாங்கள் நீக்கி இருக்கிறோம், நீங்கள் கதைத்த எந்த விடயங்களும் இங்கே நீக்கப்படவில்லை அப்படின்ற விஷயத்தை வந்து பாராளுமன்றம் தெரிவித்திருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, என்பிபி அரசாங்கத்தினுடைய சமூக வலைத்தளத்தில் கூட இந்த விஷயம் வந்து பகிரப்பட்டிருக்கிறது. டாக்டர் அர்ச்சுனா வந்து தரக்குறைவாக பேசினார். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா பேசிய விடயங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்றத்திலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறது, பாராளுமன்ற ஸ்கிரீனில் நீக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த விஷயம் வந்து என்பிபி அரசாங்கமும் அவர்களுடைய முகநூல் பக்கத்தில் வந்து பகிர்ந்திருந்தாங்க. இது சம்பந்தமாக நான் நேற்றைக்கு நான் விளக்கம் சொல்லியிருந்த எல்லா விஷயங்களும் நான் உங்களோட இந்த வீடியோக்கு முதல் வீடியோவில் பகிர்ந்திருந்தேன். அதோட டாக்டர் அர்ச்சுனா வந்து இந்த விஷயம், அதாவது இந்த அவருடைய உரை வந்து நீக்கப்பட்டது விஷயம் வந்து நான் உங்களை சொல்லியிருந்தேன். எனக்கு நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும், இதனுடைய உண்மைத்தன்மை என்னவென்று தெரியாமல் கதைக்க முடியாது. ஏன்னு சொன்னால் அது நீக்கப்பட்டிருக்கா இல்லையா அப்படின்றதை வந்து நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேணும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு நேற்று இந்த இப்போ வருகின்ற வீடியோக்கு முதல் வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருந்தேன். என்னன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா வந்து பேசியபடி அவங்க நீக்கப்பட்டிருந்தால் அது டாக்டர் அர்ச்சுனா வந்து அதனை உறுதிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு தான் தெரியும் அங்கே என்ன நடந்தது என்று சொல்லி. ஏன்னா பாராளுமன்றம் சம்பந்தமாக வெளியில் இருக்கிற எங்களுக்கு தெரியாது. ஆனால் ஊடகங்கள் ஒரு செய்தியை வெளியிடுகின்ற பொழுது அதனுடைய உண்மைத்தன்மை என்ன, அதனை விசாரித்து, இப்போ நாங்கள் வலையொலி ஊடகங்கள், நாங்கள் வேறு நாடுகளிலிருந்து வலையொலி செய்கிறவர்கள், நாங்கள் அங்கிருந்து வருகின்ற செய்திகளை எடுத்து வைத்து தான் நாங்கள் வலையொலிகளை வந்து பகிர்கிறோம். ஆனால் அங்கே இருக்கின்ற இலங்கையினுடைய ஊடகங்கள், பதிவு செய்யப்பட்ட ஊடகங்கள், பெரிய பெரிய ஊடகங்கள் நிச்சயமாக இவை எல்லாமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்றத்தினுடைய ஊடக பிரிவிடம் தொடர்பு கொண்டு கேட்கின்ற பொழுது நிச்சயமாக இது சம்பந்தமான விஷயத்தை வந்து பாராளுமன்றம் தெளிவுபடுத்தும். நாங்கள் இதில் வந்து இது இது செய்திருக்கிறோம், இது செய்யவில்லை அப்படின்றத வந்து பாராளுமன்றம் நிச்சயமாக தெளிவுபடுத்தும். அதே போல என்பிபி அரசாங்கத்தினுடைய முகநூல் பக்கத்தில் இந்த விஷயம் வந்து பயந்திருக்கின்ற பொழுது இது வந்து உண்மையில ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். என்னென்னு சொன்னால் உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல சமுதாயத்தில் மக்கள் பார்ப்பார்கள். ஆனால் இன்று வந்து டாக்டர் அர்ச்சுனா அவற்றை வந்து தொலைபேசி அழைப்படுத்து கன்ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறமாக அதனை வந்து உறுதி செய்திருக்கிறார். இல்லை, அது வந்து அப்படி வந்து எதுவுமே பகிரப்படவில்லை, அது வந்து தவறான விஷயம் அப்படின்னு சொல்லி பாராளுமன்றத்திலிருந்து செய்தி அங்கத்தினுடைய ஊடக பிரிவிலிருந்து அவர் அங்கே அதை மட்டுமில்லாமல் அங்கே நிர்வாக பிரிவில் போய் தொலைபேசி அழைப்பினூடாக கேட்டு அதை வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறார். அதனுடைய வீடியோ ஆடியோ ஆதாரம் டாக்டர் அர்ச்சுனாவுடைய முகநூல் பக்கத்தில் வந்து பகிரப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூடியூபர்ஸ் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய பெயரை பயன்படுத்தி நிறைய பணங்கள் சூறையாடப்பட்டு விட்டது, அல்லது டாக்டர் அர்ச்சுனாவிடம் கொடுங்கள் அப்படின்னு சொல்லப்பட்ட பணம் டாக்டர் அர்ச்சுனாவிடம் கையிலே போய் சேரவில்லை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பேசு பொருளாக இருக்கிறது. அண்மையில் வந்து ஜெர்மனிலிருந்து அனுப்பப்பட்ட ஒரு பணம் ஒன்று டாக்டர் அர்ச்சுனாவுடைய கையுக்கு போகாமல் குறிப்பிட்ட ஒரு சில யூடியூபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதனை திருடி விட்டதாக அல்லது சூறையாடி விட்டதாக சொல்லப்படுகிறது. இதனுடைய உண்மைத்தன்மை தெரியவில்லை. ஆனால் டாக்டர் அர்ச்சுனா வந்து அவர் சொல்லியிருக்காரு, நீங்கள் அதனுடைய ஆதாரத்தை நீங்கள் பணம் என்னுடைய பேரில் அனுப்பியிருந்தால் அதை எனக்கு அனுப்பின பணத்தினுடைய ஆதாரத்தை அனுப்புங்க, அந்த குறிப்பிட்ட யூடியூபர்ஸ் மீது நான் சட்ட நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லி. ஆனால் இந்த விஷயம் வந்து யூடியூபர்ஸ் அல்லது வலையொலி பக்கத்துலையோ அல்லது முகநூல் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 பேசுபொருளாக இருக்கிறது. நிறைய வலையொலி நண்பர்கள், வலையொலி ஊடகத்தினர் அல்லது வந்து டிக்டாக் சகோதரர்கள் அல்லது முகநூல் சகோதரர்கள் வந்து டாக்டர் அர்ச்சுனாவோடு சேர்ந்திருந்தவர்கள், சேர்ந்தில்லாமல் அவருக்கு ஆதரவு கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி நடந்தவர்கள் எல்லாமே இந்த பண மோசடியில் ஈடுபட்ட விஷயம் வந்து பேசப்படுகிறது. வலையொலி பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது சம்பந்தமாக நிறைய வீடியோக்கள் இருக்குது. இந்த இந்த குறிப்பிட்ட வலையொலி அல்லது வந்து டிக்டாக் தளத்தினர் வந்து பணம் எடுத்தார்கள் அப்படி சொல்லப்படுகிறது. அதே மாதிரி இலங்கையிலே டாக்டர் அர்ச்சுனாவோடு சேர்ந்து திரிந்த அல்லது அவருக்கு சார்பாக பேசிய யூடியூபர்ஸ் வந்து பணம் பெற்றதாக எல்லாம் பெரிதாக பேசப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் கொடுத்த பணங்களுக்கு வந்து சரியான கணக்குகள் இல்லை, கணக்கு காட்டப்படவில்லை, பணங்கள் எல்லாம் டாக்டர் அர்ச்சனாவுடைய கையுக்கு போகவில்லை, அவற்றை எல்லாம் வந்து சூறையாடி விட்டார்கள். அவற்றில் அந்த அந்த கணக்குகள் வந்து சரியான முறையில் வந்து இன்னும் காட்டப்படவில்லை. டாக்டர் அர்ச்சுனாவிடம் வந்து பணம் போனதுக்கான ஆதாரங்கள் எதுவுமே வந்து வலையொலி சகோதரர்கள் காட்டவில்லை அப்படின்ற விஷயம் வந்து இங்கே பேசுபொருளாக இருக்கிறது. அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம் வந்து இந்த டாக்டர் அர்ச்சுனாவினுடைய கட்சியிலிருந்து விலகியவர்கள் அவர்களை வந்து முதல்ல வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து கொஞ்சம் ஒன்றில் அவர்களை அடக்க வேண்டும் அல்லது அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும், எடுக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் ஒன்றாக இருந்து பயணித்து விட்டு அவர்களை வந்து இப்போ டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து எதிராக குரல் கொடுப்பது அல்லது டாக்டர் அர்ச்சுனாவினுடைய பதிவுகளை பார்த்து அதுக்கு முரணான கருத்துக்களை சொல்வது அல்லது வந்து இப்போ பாராளுமன்றத்தில் வந்து டாக்டர் அர்ச்சுனா எதிர்த்து பேசுகின்ற பொழுது அங்கே வருகின்ற பிரச்சனைகள் ஊடகங்களில் வந்தோன்னு அதை எடுத்து வைத்து பெரிதாக பேசுவது, இப்படி அவரோடு பயணித்த ஒரு சிலர் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா மீது அவதூறு பரப்புகிறார்கள். ஒரு சிலர் அவர்கள் அந்த பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவர்கள் தாங்க தாங்க வேலையை பார்க்கிறார்கள். ஒரு சிலர் வந்து இன்னும் டாக்டர் அர்ச்சுனாவை வந்து சீண்டி பார்த்து கொண்டு அவர்கள் அவருடைய என்ன சொல்றது அவற்றை புண்ணை வந்து சொறிகிறது மாதிரி இன்னும் இன்னும் தொடர்ந்து சொரிந்து கொண்டிருக்கிறார்கள். இதனால வந்து பாதிக்கப்பட போவது என்னவோ வந்து டாக்டர் அர்ச்சுனா இல்லை என்று சொன்னால் அவரை பொறுத்தவரையில் அவர் தனக்கு தெரியும் தான் என்ன செய்துகிறேன் அப்படின்ற விஷயம் அவருக்கு தெளிவாக தெரியும். அவர் வந்து எந்த விதமான பிழைகளும் செஞ்சிருக்க மாட்டார். ஆனால் அவரவர்கள் துரோகங்கள் செய்து கொண்டு போகின்ற பொழுது அவர்களை துரோகி என சொல்லி அவர்களை விலத்தியதுதான் வரலாறு. இதுவரை காலமும் டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில் நடந்த விஷயம். இதுவரையும் யார் மீதும் டாக்டர் அர்ச்சுனா தவறு சொன்னதில்லை. அவர்கள் தவறு செய்தவர்களை வந்து அவராகவே விலத்தி விட்டு அல்லது அவர்களை துரோகிகள் அப்படின்னு சொல்லி விலத்தி விட்டு தன்னுடைய வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார். இதனால வந்து ஆனால் அந்த விட்டு பிரிந்தவர்கள் வந்து டாக்டர் அர்ச்சுனாவை மீண்டும் மீண்டும் சுரண்டுகிறார்கள் அல்லது வந்து அவரை பற்றி அவதூறு பரப்புகிறார்கள். இது வந்து உங்களுக்குள்ளே இருக்கின்ற பிரச்சனையை வந்து நீங்கள் பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். ஆனால் டாக்டர் அர்ச்சுனா யாரை பற்றியும் கதைப்பதை காணவில்லை. ஆனால் ஒரு சிலர் வந்து விட்டு பிரிந்தவர்கள் இன்னமும் கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய பிரச்சனை உள்ளுக்க தீர்த்துக் கொள்ளலாம். நீங்கள் எல்லாருமே நண்பர்களாக இருந்தவர்கள், ஒன்றாக பயணித்தவர்கள், பாராளுமன்றத்தில் வந்து ஒன்றாக நாமினேஷன் கேட்டவர்கள், எல்லாருமே ஒன்றாக பாராளுமன்ற தேர்தலுக்கு போனீங்கள். அதனால வந்து திரும்ப திரும்ப அவதூறு பரப்பாமல் பேசி தீர்த்துக் கொள்வது நல்லது என்று சொன்னால் மக்கள் வந்து எல்லாவற்றையும் அவதானித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் என்னென்ன பேசுகிறீர்கள் அப்படின்றதையும் வந்து அவதானித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத சொல்லிக்கொண்டும் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய பாராளுமன்றம் நேற்றைய பாராளுமன்றத்தினர் அமர்வுள்ள எங்களுடைய திரு டக்ளஸ் தேவானந்தா அவர்களை பற்றி கூட எங்களுடைய அர்ச்சுனா அவர்கள் வந்து பேசியிருந்தார் பாராளுமன்றத்தில். இது சம்பந்தமாக இன்று ஊடகவியலாளர்களை சந்தித்த திரு டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் டாக்டர் அர்ச்சுனா மீது சட்ட நடவடிக்கை எடுப்பது சம்பந்தமாக அவருடைய சட்ட வல்லுநர்களை கேட்டுவிட்டு தான் சட்ட நடவடிக்கை எடுக்க போவதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஆனால் அவர் உண்மையைத்தான் சொன்னார். இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். டாக்டர் தேவானந்தா அவர்கள் தமிழ் மக்கள் மீது எப்படி வந்து என்ன விஷயம் செய்தார் அப்படின்ற விஷயம் எல்லாமே எல்லாருக்குமே தெரியும். இதில் வந்து பொய்யான விஷயங்களை எதுவுமே வந்து அர்ச்சுனா கதைக்கவில்லை. ஏன்னு சொன்னால் ஏற்கனவே மக்கள் மீது பிரச்சனை இருந்தால் அது வந்து என்பிபி அரசாங்கத்துக்கும் தெரியும். என்பிபி அரசாங்கம் ஏற்கனவே டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்திருக்கிறது, விசாரணைக்கு உட்படுத்தி இருக்கிறது, விசாரணை வர சொல்லி இருக்கிறது. அதனால வந்து இங்கே வந்து ஒளிவு மறைவு எதுவும் இல்லை. ஆனால் டாக்டர் அர்ச்சுனா சொன்ன விஷயத்துக்காக தான் வந்து வழக்கு தாக்கல் செய்ய போவதாகவும் சட்ட வல்லுநர்களை நாடி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய செய்தியாளர் மாநாட்டில் வந்து அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இது எவ்வளவுக்கு எவ்வளவு சாத்திய கூறாகும், அடுத்த வழக்கு டாக்டர் அர்ச்சுனா மீது வரப்போகிறதா அல்லது வந்து என்ன வழக்குகள் வரப்போகிறதா அப்படின்றத வந்து பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். என்னுடைய பகிர்வுகள் பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.